முதலியார்பேட்டை தொகுதியில் பெண்கள் பாதுகாப்புக்காக உறுதுணையாக இருப்பேன். மகளிர் தின விழாவில் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் பேச்சு. முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் மகளிர் தின விழா புதுவை மரப்பாலம் நூறடி ரோட்டில் உள்ள சன்வே ஹோட்டலில் நடைபெற்றது. விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் ஜே பேரவை மாநில செயலாளரும் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் எம்எல்ஏமான பாஸ்கர் பரிசு பொருட்கள் வழங்கி வாழ்த்து பேசினார். அவர் பேசியதாவது: புரட்சி பெண் என அழைக்கப்பட்ட ஜெயலலிதா அம்மையாரை அனைவரும் அறிந்திருப்பீர்கள். வீரம் தீரம் மிகுந்தவர், யாருக்கும் அஞ்சாதவர். அதே வேளையில் பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றவர். அவர் வழியில் அடுத்ததாக ஆட்சி செய்த தற்பொழுதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் இருந்தது. பெண்கள் தனியாக நடந்து செல்ல முடியவில்லை. பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும். பெண்கள் நினைத்தால் அனைத்தையும் சாதிக்கலாம். ஒரு குடும்ப முன்னேற்ற பாதைக்கு வழிகாட்டி செல்பவர்கள் பெண்கள்தான். இன்று பெண்களுக்கு பல்வேறு சலுகைகள் தரப்படுகின்றது. அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்களிடம் யாராவது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டால் தைரியமாக போலீசில் புகார் தெரிவிக்கலாம். விசாரணையின்றி அவர்களை போக்சோ சட்டத்தில் கைது செய்ய இடம் உள்ளது. எனவே புகார் அளிக்க பெண்கள் தயங்கக்கூடாது. உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க நானும் உறுதுணையாக இருப்பேன். என்னை சந்திக்கும் தாய்மார்கள் கடந்த தேர்தலில் பசப்பு வார்த்தைகளை வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விட்டோம், இனியும் ஏமாற மாட்டோம் என்று என்னிடம் தெரிவிக்கின்றனர். தேர்தலில் தோல்வியடைந்தாலும் முதலியார்பேட்டை தொகுதியில் எனது மக்கள் பணி தொடரும். இங்கு கூடியிருக்கின்ற தாய்மார்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுதே புதிய எழுச்சி எழுந்துள்ளதை காண முடிகின்றது. தொடர்ந்து உங்கள் பகுதியில் எந்த குறைகள் இருந்தாலும் என்னிடம் தெரிவிக்கலாம். அதனை நான் நிவர்த்தி செய்ய தயாராக உள்ளேன். உங்களுக்கு எந்த தேவையாக இருந்தாலும் என்னை கேளுங்கள். சேவை செய்ய காத்திருக்கின்றேன். உங்கள் தேவை எனது சேவை என்று கூறினார். தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்கள் விளம்பரமில்லாமல் மழை வெள்ள காலங்களில், கொரோனா காலங்களில் காய்கறிகள் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மகளிர் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் என்றும் கூறினார்.